Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. பொதுவாக எதிரி எப்படி இருப்பான் தெரியுமா? அவன் எதிரியாகவே இருப்பான். துரோகியத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். எதிரிக்கு ஒரு காரணம் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் நம்ம பிடிக்காது, நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காது. அதுக்காக அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டால், அவனுக்கு தேவை என்றால் நம்ம கூட வருவான், நம்ம தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துவிட்டால், இல்லைன்னா அவனுக்கு தேவையான இன்னொருவன் வந்துவிட்டால் நம்மளை விட்டுட்டு அவன் போயிடுவான். இதான் நிரந்தரமாக நடக்கக்கூடியது அரசியல்லாம் அப்படின்னு. இப்போ எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் mgr அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்த கொள்கைக்கு ஒரு ஆபத்து இருந்தது. ஆனால் ஒரு எதிரி அங்கிட்டு இருப்பான் இங்கிட்டு இருப்பான், அவன் என்ன செஞ்சாங்கிறத நான் ஆதாரப்பூர்வமாக சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான செய்தி தோழர்களே, அரசியலில் இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் சில நெறிகளை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு பகையாளி எப்படி இருப்பான், ஒரு துரோகி எங்கேருந்து உருவாகுவாங்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்கிறேன். அவன் என்ன வேணாலும் செய்வான். அதுக்கு ஒன்று சொல்லட்டுமா? ம.பொ.சி mgr, ம.பொ.சி sivaji ganesan அவர்களை எப்படி பயன்படுத்தினார் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். sivajiக்கு அரசியல் தெரியலை. நம்ம இதை சொன்னால் நம்ம தோழர்கள் வந்து கமெண்ட்ஸில் திட்டுறாங்க, சத்தம் போடுறாங்க ரசிகர்கள். என்னை விட sivajiயை ரசிப்பவர்கள் இங்கே யாரும் இருக்க முடியாது. sivajiயை ரசிக்காத ஒருவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அது வேற. நடிப்பு அரக்கன் என்று நம்ம பேசுகிறோம். அதனால தான் நடிகர் திலகம் என்கின்ற பட்டத்தை நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் கேடுகெட்ட காங்கிரஸ் அவரை நடிகர் திலகமாக ஏற்றுக்கொண்டு சிறந்த நடிகர் பட்டம் கூட அவங்களுக்கு கொடுக்கல பரிசு. அதுதான் அரசியல் வினோதங்களில் ஒன்று. இது தெரியலை sivaji ganesan. அதை நம்ம வேதனைப்படுறோம், வருத்தப்படுறோம். அதை சொன்னால் வருத்தப்படுறாங்க. நான் சொல்கிறேன், ம.பொ.சி அவர் எவ்வளோ பெரிய தமிழர் குலத்திற்கு தமிழ் இனத்துக்கு விரோதமாக இருந்தார் அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறேன். sivajiயோட அப்பாவித்தனமான அரசியலுக்கு நான் இதை சொல்கிறேன். நான் mgr எம்ஜிஆராகவே தான் இருந்தார். அவரை யாரும் தோற்கடி அடிக்க முடியல. திமுகவின் வெற்றிக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுதே பணத்தாலும் தனது புகழாலும் அவரால் உச்சபட்சம் என்ன செய்ய முடியுமோ அதை எல்லாம் செஞ்சார். சினிமாவில் கட்சி கொடி காட்டினதுலேருந்து, கொள்கை பேசினதிலிருந்து, அண்ணாவின் படத்தை முன்னிறுத்துவதிலிருந்து எல்லாத்துலேயுமே செஞ்சு முடித்தார். sivaji ganesan அன்றைய ஆளுங்கட்சியாக ஆடம்பரங்களில் மகிழ்ந்து திளைந்தார். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே அவருக்கு பாவம் தெரியலை. அன்னைக்கு இருக்கிற இதுகள் கொள்கை பேசுகிறவர்களை கோமாளிகளாக சித்தரித்து பார்ப்பன கும்பல்களோடு சேர்ந்து அதிகாரத்தில் இருந்து ஆட்டம் போட்டவர்களோடு அவரும் சேர்ந்து விட்டார். அவ்வளோதான் தெரிஞ்சேன் அதுகள். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? நடிகர் திலகம் sivaji ganesan ஐ விட சிறந்த நடிகர் பாரத் விருது mgr வாங்கிட்டார்.
எப்படி இருக்கு? ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன்கிற ஒரு படம் sivaji ganesan இருந்தார். அவருக்கு உலக அளவிலான விருது கிடைச்சது. பந்துரு அவர்கள் இயக்குனது. பாடல்கள் ஃபுல்லாக எழுதுனது யார் தெரியுமா? தமிழரசு கழகத்தில் இருக்கக்கூடிய ம.பொ.சி கட்சி. அவர் ஒரு கட்சி வச்சுருந்தார், அதாவது விற்கிறதுக்கு ஒரு கட்சி, கூமா பாலசுப்ரமணியன். அடையாளத்துக்கு வேணும் இல்லையா? இன்றைக்கி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, சீமா கட்சி ஆரம்பிச்சு நினைக்கிறாங்க இல்லையா? ஆனால் உண்மையான கட்சியை துவங்கினவங்க வேறு வேறு, அவங்க பின்னணியில் இருப்பாங்க, இவங்க அவங்களுக்காக அப்படின்னு இருக்காங்க, பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது தெரியாத sivaji ganesan அவர்கள் அவங்கக்கிட்ட சிக்கிட்டாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு பாடல்கள் எழுதினது அவர் தான். அந்த படம் பிரமாதமாக ஓடியது, வெளிநாடுகளெல்லாம் ஓடியது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் அது பரிசு வாங்கியது, மக்களால் கொண்டாடப்பட்டது. இது எல்லாமே கட்டபொம்மனுக்கு இல்லை, sivaji ganesan. அவர் பேசிய வசனத்தை, அந்த வசனத்தை பேசித்தான் சினிமா துறையிலே பள்ளிக்கூடங்கள் முதற்கொண்டு நாடகத்துறை முதற்கொண்டு யாரெல்லாம் நடிக்க வேணும்னு நினைக்கிறாங்களோ, எங்குல பெண்களுக்கு நீ என்ன செய்தாய் என்ன தந்தாய்ங்கிறதான். மஞ்சள் அரைத்தாயா வசனம் இருக்கு இல்லையா, மானங்கெட்டவனே வசனம். அந்த இதை பேசாமல் யாரும் இருக்க முடியாது. இனி வரக்கூடிய பிறவி கூட அதைத்தான் பேசுவாங்க. அப்படி வேணும். இப்போ sivaji ganesan அவர்களுக்கு பாராட்டு விழா கூட்டம் நடக்கும். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தவர் mgr அவர்கள். mgr ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி காங்கிரஸில் எங்கே நடத்துகிறாங்கன்னா, திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய திலகர் கூட்டத்தில் வந்து திலகர் திடலில் அது நடத்துகிறாங்க. அந்நேரம் காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் ஓவி அழகேசன் என்பவர். ஆதாரம் இல்லாமல் சொல்லல தலைவர், ஆதாரத்தோடு மாப்போசியே எழுதின செய்தியிலிருந்து தான் நான் பேசுகிறேன், நான் இதில் எதையும் சொல்லலை. பக்கம் 39 எம்ஜிஆருடன் எனக்கு இருந்த தொடர்பு அதை எழுதுகிறாரு. அப்போ சொல்லிட்டு sivaji கணேசனுக்கு சொல்கிறாரு, எல்லாம் பாராட்டி பேசுகிறாங்க, எல்லாருமே எழுதுகிறாங்க, ரெக்கார்டு ஆகுது, எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனால் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக mgr இருக்கின்ற பொழுது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்கு நடிகராக நடித்த sivaji ganesan அவர்களுக்கு நாம பாராட்டு விழா நடத்தணுமேங்கிறதுக்காக mgr அவர்கள் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு sivaji கணேசனே கூப்பிட்றார். யாரை கூப்பிடுறாரு? ம.பொ.சியை கூப்பிட்றார், வாங்கன்னு. ஆனால் ஏற்பாடு பண்ணது mgr இல்லையா, ம.பொ.சி வரல. அன்னைக்கு அவங்க எல்லை காவலாளி மாதிரி ஒரு முக்கியமான தலைவர் தான், நல்ல ஒரு இதுகள் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கெட்ட ரத்தம் ஓடுதும்பாங்க இல்லையா, அந்த ரத்தம். தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இந்தி எழுத்துக்களை அழித்து கொண்டு வருகிறார் என்று சொன்னால் பின்னாலேயே பெயிண்ட் டப்பா எடுத்துக்கிட்டு இந்தி எழுத்தை எழுதுன ஆள் இந்த ம.பொ.சி. அவன் தான் கட்சிக்கு பேர் தமிழரசு கழகம். அவன் பேசுகிறது வாழ்க தமிழ். தந்தை பெரியார் சொன்னது வாழ்க தமிழ். பேரறிஞர் அண்ணா சொன்னது வாழ்க தமிழ். இவனுங்க தான் தமிழை காப்பாடணும். நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி இந்தி எழுத்துக்களை அழித்து சிறை செல்லுகின்ற பொழுது அவர்களெல்லாம் நக்கல் செஞ்சு நையாண்டி செஞ்சவன். இன்னொன்று சொல்லட்டுமா? ஈழத்தில் அமைதி பேரணி நடந்துச்சு இல்லையா? ஒரு வரி சொல்லணும், நான் சொல்ல வேண்டியது ஒரு வரியில் சொல்லிட்டு போயிடுறேன், பெரிய வரலாறு இல்லையா? அங்கே ஈழத்தில் நடக்கக்கூடிய தமிழர்களை கொன்று குவித்த இராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன் என்று தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி சொன்னபோது, இந்திய இராணுவத்தை நான் வரவேற்பேன் என்று சொன்ன இந்த வார்த்தைக்கு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. அவ்வளோ பெரிய ஒரு தலைவனாகவே நாங்கள்லாம் அவனை மதிக்கிறதே கிடையாது. மாப்போசிங்கிற மங்குனி பயலாம் போய் வரவேற்றவன். துள்ள துடிக்க தமிழர்களை தீயில் வைத்து கொன்று தொலைத்து விட்டு வந்த இராணுவத்தை வரவேற்ற அயோக்கியன் ம.பொ.சி. அதில் வந்து கொஞ்சம் சவுண்டு வரும்னு சொல்லும், மன்னிச்சுக்கோங்க. அதில் வந்து ரொம்ப ஏன்னா அவர் சொல்லித்தான் ஆகணும். அயோக்கியன் பாவம் sivajiக்கு தெரியல யாருன்னு சொல்லி. அவன் சாகிற வரைக்கும் இனத்துரோகியாக இருந்தான். ஆனால் கட்சிக்கு தமிழரசுமா ரொம்ப கவனமாக இருக்கணும். sivaji ganesan ரொம்ப வசனம் பயங்கரமாக பேசுவார். ஆனால் இருந்தது யார் பின்னாடி இருந்தார்? என்ன செய்தார்கள் தமிழ்நாட்டுக்கு? தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்று தன் காலமெல்லாம் கபட நாடகம் நடத்தியவர்கள் பின்னாடியில் இவர் இருந்து மாட்டிக்கிட்டார். இது எப்படிங்க நம்ம சொல்ல முடியும்? அவர் வரலாற்றில் எங்கே இடம் இருக்கும்? நீங்கள் போட்டு ரொம்ப திட்டி தீர்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நெருப்பு எங்கே எரியணும்? விளக்கு வந்து தெருவில் இருக்கக்கூடிய மாடத்தில் இருந்தால் எல்லாருக்கும் விளக்கு கொடுக்கணும். தலையில் எரிஞ்சால் அது கொல்லிக்கட்டை ஏறணும். அவ கூட சேர்ந்துக்கிட்டு இருந்து பேசும்போது அப்போ தான் சொல்கிறேன் இல்லையா? சரி, mgr பாராட்டு விழா நடத்தும் போது இந்த அயோக்கியன் ம.பொ.சி வரல. கோபத்தில் தான் சொல்கிறோம். அவருடைய சொந்தங்கள் பந்தங்கள் இன்றைக்கி வாரிசு நேரடி சீமான் கட்சி நாம் தமிழர் ஆதரிக்கிறதெல்லாம் சங்கித்த நாம். பெரியாரை பேசாத பேச்சுக்கள் கிடையாது. அன்றைய ம.பொ.சி என்ன செஞ்சானா அதே தான். அன்னைக்கும் முதலாளி பார்ப்பான், இன்னைக்கும் முதலாளி பார்ப்பான். அது எல்லாமே எங்களுக்கு அப்படியே பட்டவர்த்தனமாக எல்லாமே தெரியும். இன்றைக்கி விஜய் விஷயத்தில் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க என்ன நடக்கு அப்படிங்கிறது. சரி, ரைட்டு. இப்போது அந்த mgr முதலமைச்சர் ஆகிட்டார். ஆளுங்கட்சியாக இருந்து இந்தியாவையே ஆண்ட காங்கிரஸில் இருந்த sivaji ganesan சிறந்த நடிகர் கூட வாங்கலை, ஒரு சின்ன விருது கூட வாங்கலை இந்தியாவுக்குள்ள. லோக்கலில் மற்ற விருதுகள் கொடுக்கணும், தேசிய அளவில் அவருக்கு எந்த விருதுமே கிடைக்கல. ஆனால் இங்கே mgr அவர்கள் நாட்டுக்கே முதலமைச்சர் ஆகிட்டார். வரலாற்று வினோதம் என்ன தெரியுமா? sivaji ganesan தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக அப்பத்தான் வர்றார்.
இப்போது வெளிநாட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு விருது வாங்கினதுக்கே நிகழ்ச்சி நடத்துகிறவர் mgr. இப்போ mgr முதலமைச்சர் ஆயிட்டார். தமிழரசு கழகம் கட்சி நடத்தின ம.பொ.சி ஆகலை, காங்கிரஸிலிருந்து குதித்து கொண்டிருந்த sivaji ganesan ஆகலை. அன்னைக்கு sivaji ganesan விருது வாங்கும்போது நிகழ்ச்சி நடத்தின mgr இப்போ முதலமைச்சரான பிறகு தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட தலைவராக sivaji ganesan மாறிய பிறகு எம்ஜிஆருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. நடிகர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிட்டார் இல்லையா? வரலாறு எவ்வளோ வினோதம் பாருங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ம.பொ.சி. இதுதான் அரசியல் அதிசயங்களில் ஒன்று. திமுகவே, அதாவது அண்ணா ஆரம்பித்த கட்சியே நடிகர் கட்சியாக இருந்தது அப்படின்னு பேசின வாய் இன்னைக்கு அந்த நடிகர் தலைமையில் ஆட்சியே நடத்தின உடனே ஆட்சியை கைப்பற்றும் போது ஓடியான்ட்டாங்க அத்தனை பேரும். இதில் இன்னொன்று சொல்லட்டுமா? இதே ம.பொ.சியே எம்எல்ஏவாகி அழகு பார்த்ததை யார் தெரியுமா? பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதுதான் விசேஷம், இதுதான் உண்மை. இதெல்லாம் sivaji ganesan அவர்களுக்கு புரிகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதே ம.பொ.சியை மேலவையில் இவருக்கு பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தவர் mgr அவர்கள். திராவிட இயக்கம் மேலோங்கி வந்த பிறகு தமிழுக்காக ஓரளவாவது உழைத்தவர்களை கைவிடக்கூடாது என்று கடைசி வரை கட்டி காத்த இயக்கம் தந்தை பெரியாரின் மாணாக்கன் பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் மாணாக்கனின் மாணவன் கருணாநிதி, கருணாநிதியை கூட சக பயணம் செய்த mgr அவர்கள். ஆனால் sivaji, நான் எல்லா காணொலியிலையும் சொல்கிறது, இப்பயும் நான் சொல்கிறேன், தேசிய இயக்கத்தை தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது முற்று முதலாக அளித்த sivaji ganesan புகழ் ஓங்குக. நாங்கள் நல்ல விஷயத்தை தான் சொல்கிறோம், அரசியல் உள்ளதைத்தான் சொல்கிறோம். sivaji ganesan எப்படி தன்னுடைய வெற்றி வாய்ப்பை பின்னாடி இழந்தார் அதைத்தான் பதிவு. விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.